ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி எடுத்தது தான். இதில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, மதியம் லன்ச் என்ன, அதோட சின்னதாக ஒரு garden update தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி கொஞ்சம் ஒரு இடி வந்து இட்லி ஊற்றிருந்தேன். அதோட வந்து masala dosai செஞ்சு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சமாக masala dosai பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு சின்ன குக்கரில் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பக்கம் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னாக்கா இட்லி ஊற்றுறதுக்காக தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இட்லி ஊற்றியாச்சு, அதை வந்து எடுத்து வச்சிடலாம். இட்லி வந்து இன்னும் கொஞ்சமே கம்மியாக ஊற்றிருக்கலாம், ஏன்னா masala dosai கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். பட் இருந்தாலும் ஊற்றிட்டேன். சரி மீதி இருந்தால் நைட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றின வரைக்கும் எடுத்து வேக வச்சாச்சு. இப்போ மசால் தோசைக்கு வந்து தேவையான பொருள்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் நல்லா வெந்துருச்சு. அதையும் நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு கையால் மசிச்சு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்து இது நல்லா வந்து பொரிஞ்சு வந்த பிறகு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லை காரமாக இருக்கும் ரொம்ப அப்படின்னு சொல்லி நீங்கள் முழுசாக இருந்தால் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படியும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக வந்து அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு வதக்கிடுறேன். masala dosai பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம நார்மலாக இந்த உருளைக்கிழங்கு போண்டாக்கெல்லாம் மசால் பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான். இதுக்கு வந்து கொஞ்சம் தளர்வாக இருந்ததுன்னா நம்ம தோசையில் அப்ளை பண்ணி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதோட மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவை கிடையாது. ஏன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் எல்லாமே ஒரு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து நம்ம சேர்த்துடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மசாலா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு வெங்காயம் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நான் தம்ப்நெயிலில் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, இந்த தேவையில்லாத இந்த 3 விஷயங்களை நம்ம வந்து பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பீஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கும், நம்ம அதை நினச்சி நம்ம அது வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அந்த விஷயத்தை நம்மளால் நம்ம சரி பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலுமே நம்ம அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருப்போம்.
அந்த விஷயத்தை நம்ம முதல்ல தவிர்க்கணும். இப்போ நீங்கள்லாம் அந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நானும் அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ள ஆளுங்கிறதுனால தான் நான் மெயினாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு நடந்து முடிந்த விஷயத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளே போட்டு நம்ம குழப்பிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன விளைவு ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா, தேவையில்லாத மன உளைச்சல் தாங்க ஏற்படும். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்மளோட வேலையை வந்து சரிவர செய்ய முடியாது. அதே நம்ம நினப்பில் இருக்கும்போது நம்மளோட ஒர்க்கில் நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இதில் எக்ஸ்ட்ரீம் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக நம்ம எப்படி ஃபீல் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட உடல்நிலையுமே பாதிக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயத்த, அதாவது நடந்து முடிஞ்ச விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப போட்டு நம்ம குழப்பிட்டே இருக்கக்கூடாது. அதை நம்மளால் மாற்றவே முடியாதுன்னு நினைக்கும்போது அதை நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன, அடுத்த விஷயம் ரெண்டாவது அப்படின்னாக்கா, மற்றவங்களோட நம்மளை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம அவங்களோட படித்த நல்ல வேலைக்கு போகணும், நல்ல விதமாக சம்பாதிக்கணும் அப்படிலாம் நினைக்கலாம். பட் வந்து ஐயோ அவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தப்பான நிலையில் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. அது ஒரு ரெண்டாவது விஷயம். இப்போ மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். மூணாவது விஷயம் இப்போ பார்ப்போம், கொஞ்சம் இடையில பார்ப்போம். இப்போ தோசை வந்து நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துங்க. ரொம்ப திக்காக ஊற்ற வேணாம், ஏன்னா masala dosai நம்ம மசாலா வேறு வைக்கணும். அதனால் ஓரளவுக்கு தின்னாவே வந்து தோசையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. மசாலா தோசைங்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் கூடுதலாக ஊற்றிட்டிங்கனாக்கா நல்லா வந்து செவந்து தோசை நல்லா ஹோட்டலில் சாப்பிட்றது போலே நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த பக்கம் இட்லியும் எடுத்தாச்சு. அதோட வந்து சட்னியும் வந்து தேங்காய் சட்னி வந்து அரைச்சிட்டேன். இதோட சாம்பார், இட்லி சாம்பார் இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சட்னி இருக்கிறதுனால இதுவுமே நல்லா தான் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிருக்கேன். இப்போ எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா இது தோசை நல்லா முறுகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு மசாலா வந்து வச்சுருங்க. நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுனாலும் விடலாம், இல்லை இது போல் ஒரு பக்கமாக வச்சுட்டு நீங்கள் தோசை எப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இப்போ நமக்கு சூப்பராக masala dosai வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. சரிங்க, அதோட நம்ம மூணாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் நம்ம நல்ல விஷயந்தான் பண்ணுவோம். அப்போ வந்து அவங்கள நம்ம எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு லெவல் தாங்க ஒருத்தவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும். ஒரு லெவலுக்கு மேலே அவங்கள ஒரு சிலரை வந்து திருப்திப்படுத்தவே முடியாது நம்மளை. அப்படி வந்து உள்ள விஷயம் அந்த மாதிரி நம்ம அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணோம் அப்படின்னு நினச்சி நம்ம திரும்ப திரும்ப பண்ணோன்னு வச்சுங்களேன், அதனால் வந்து நம்மளோட நிம்மதி தான் போகும். அதாவது அடுத்தவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் அதனால் அவங்க மனநிறைவு அடையலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளோட நிம்மதியை இழக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 3 விஷயம் வந்து நான் இது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம அனுபவப்பட்டு இருப்போம், சில விஷயங்கள் வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்குவோம். அது போல் உள்ள இந்த 3 விஷயங்கள் தான் இது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ அப்படியே கீழே வந்து கார்டன் கொஞ்சம் அப்படியே பார்த்து வச்சு, கார்டன் செடி எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. எல்லாமே வந்து இன்னும் துளிர் வரவே இல்லை. அதனால் கட் பண்ணி விட்டால் துளிர் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஹஸ்பண்ட். அதனால் கட் பண்ணி விட்டாச்சு. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா கீரை விதை போடலான்னு சொல்லி கீரை விதை போட்டு போட்டு ஒரு 2-3 வாட்டி போட்டாச்சு. பட் இருந்தாலும் வந்து கீரை வந்து ஒரு முளைச்சி வருது. பட் வந்து நல்லா வந்து செழிப்பாக நல்லா வரமாட்டேங்குது. சின்னதாக வரதோட விட்டுடுது. ஆனாலும் நம்ம விடுறதா இல்லை, சரி மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இருந்த விதையும் மறுபடியும் போட்டு வச்சோம். இந்த பக்கம் வந்து செடி பார்த்திங்கனாக்கா மிளகா செடியும் கத்திரி செடியும் இருக்குது. இன்னொரு கத்திரி செடி வந்து சின்னதாக அது ஒரு பாட்டில் இருந்தது. அதை வந்து இப்போ பெரிய பாத்திரத்தில் அந்த வாட்டர் கேன்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக மண்ணை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வேறு இந்த பாத்திரத்தில் இருந்த மண்ணெல்லாம் வந்து கொட்டி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து கோகோ பித்தும் மணலும் தான் மண்ணும் தான் கலந்து இந்த மண் கலவை இருக்குது. இதில் வந்து கத்திரி செடி வந்து இன்னொன்று வச்சாச்சு. எந்த செடியுமே கொஞ்சம் மாற்றி விட்டதும் அது கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி விடணும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிடலாம். இது வந்து துளசி செடி இப்போ தான் வாங்கியிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் பிடிச்சி நல்லா வருது. அப்புறம் அப்படியே நான் மாடிக்கு வந்துட்டேன். வந்து பாத்திரம்லாம் இருந்தது, காலையில் சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா மீன் வேறு வாங்கியிருந்தனால மீனும் குழம்பு வைக்கணும். குழம்புலாம் கூட்டி வச்சாச்சு. அதுக்குள்ளே கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்த முடக்கத்தான் கீரை இருக்குது அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு வருவான்னு கேட்டாங்க. சரின்ட்டு என் பொண்ணு ஹஸ்பண்டு தான் பறிச்சுட்டு வந்தாங்க. கீரை நிறையா இருந்துச்சு. அந்த பக்கத்துலேயே வந்து மண்ணில் இது வந்து வறண்ட பயிர் தான் போல இருக்குது, தண்ணி கூட தேவைப்படாது போல், நல்லாவே வருது. அதை அலசின பிறகு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்போனா அவ்வளோ மண் இருந்திருக்கு அதில், காற்று பயங்கரமாக அடிக்குது இல்லையா, அதில் அவ்வளோ மண் வந்து கீரையில் அவ்வளோ படிஞ்சிருந்தது. அலசின பிறகு இவ்வளோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து சாப்பாடும் பண்ணிட்டேன், குழம்பு வச்சுட்டேன். அதோட மத்தி மீன் வந்து ஃப்ரையும் ரெடி பண்ணியாச்சு. இதுதான் எங்களோட சண்டே அன்னைக்கு லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.